ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மனக்ன व्योमोदस्तराणि திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கரிலம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலகேரயோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகாலதேந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணிதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினிற் சேரும் வழி இருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் வீரான் வந்தான் என்று ஏண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய ஓதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்குமா பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமன்னும் வெள்ளாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று வென்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருப்பது எழுபத்தோராவது திவ்ய தேசமாகிய திருவாரன்விளை ஆரம்முளா என்று இதை அழைப்பார்கள்.
நாம் இன்றைய தினம் காண இருப்பது மலைநாட்டு திருப்பதியிலே பதிமூன்றாவது திருத்தலம், அதாவது நிறைவான திருத்தலம் திரு ஆரன்விளை. இந்த திருத்தலத்தோடு தொண்டை நாட்டு நம்முடைய யாத்திரை நிறைவு பெறுகிறது. இதைத் தொடர்ந்து நாம் மலைநாட்டு திருப்ப திருத்தலங்களுடைய யாத்திரை நிறைவு பெறுகிறது. அடுத்து நாம் தொண்டை நாட்டு திருப்பதிக்கு திருப்பதிகளை காண இருக்கிறோம். ஆகவே மலைநாட்டு திருப்ப திரு திருத்தலங்களிலே எழுபத்தி ஒன்று, அது அதாவது திவ்ய தேச திருத்தலத்திலே எழுபத்தி ஒன்றாவதாகவும் மலைநாட்டு திவ்ய தேசங்களிலே பதிமூன்றாவது திவ்ய தேசமாக உள்ள ஆரமுளா என்ற திருவாரன்முளை. பெருமாளுடைய திருநாமம் திருக்குறளப்பன், நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் பத்மாசனி தாயார். விமானம் வாமன விமானம். தீர்த்தம் வியாச தீர்த்தம், தேவபுஷ்கரணி என்ற பெயர். பிரத்யக்ஷம் தேவ வேதவியாசருக்கும் பிரம்மாவுக்கும் பிரத்யக்ஷமான பெருமாள் இவர். நம்மாழ்வார் பதினோரு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அர்ஜுனனால் இந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட பெருமாள் இவர். செங்கனூரிலிருந்து கிழக்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் பஸ் வசதி உள்ள இடத்தில் உள்ளது. அர்ஜுனன் ஆறு மூங்கில்களால் துண்டுகளாக்கி அந்த மிதவையில் இறைவன் சிலையை கொண்டு வந்ததால் இது திரு ஆரன்முளா என்று ஆ பெயர், திருவாரன்விளை என்று. பிரம்மன் வாமன அவதாரத்தை தரிசிக்க வேண்டி எம்பெருமானை வேண்ட எம்பெருமான் வாமன அவதாரத்தில் காட்சி கொடுத்த இடம். பாரத யுத்தத்தில் க கர்ணனை, நிராயுதபாணியாக இருந்த கர்ணனை தான் கொன்றதை நினைத்து வருந்திய அர்ஜுனன் அந்த அந்த பாவத்திற்கு பரிகாரமாக அர்ஜுனன் கட்டிய கோவில் இது. பம்பா நதி கோயிலினுடைய வடக்கு வாசலை தொட்டு செல்கிறது. இத்தலத்தில் தான் சபரிமலை ஐயப்ப சுவாமி என்னுடைய ஆபரணங்கள், திரு ஆபரணங்கள் பத்திரமாக வைக்கப்பட்டு சபரிமலை ஜோதி எப்பொழுது இங்கிருந்து எடுத்து செல்லப்படுகிறது என்பது நடைமுறையில் உள்ளது. நம்மாழ்வார் பதினோரு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அந்த பாசுரங்களை நாம் காண்போம். திரு ஆரன்விளை சென்று எம்பெருமானைக் கண்டு ஆழ்வார் தம்மை அடிமை செய்ய கருதி எழுதிய பாசுரங்கள். இன்பம் பயக்கு எழில் மலர் மாதரும் தானும் இவ்வேழுக்கை இவ்வேழுருக்கை இன்பம் பயக்க இனிதுடன் வீற்றிருத்தாள்கின்ற எங்கள் பிரான் அன்புற்றமர்ந்துரைகின்ற அணிபொழில் சூழ் திருவாரன்விளை அன்புற்றமர்ந்து வளம் செய்து கைதொழும் நாள்களும் ஆகுங்கொளோ. ஆகுங்கொள் ஐயமொன்றின்றி அகலிடம் முற்றவும் ஈரடியே ஆகும் பரிசு நிமிர்ந்த திருக்குறளப்பன் அமர்ந்துரையும் மா மாகம் திகழ்கொடி மாடங்கள் நீடுமதில் திருவாரன்விளை மாகந்த நீர் கொண்டு தூவி வளஞ்செய்து கைதொழக் கூடுங்களோ. கூடுங்கொள் வைகளும் கோவிந்தனை மது சூதனை கோரிலே கோளரியை ஆடும் பறவை விசைகண்டு கைதொழு நன்றி அவனுரையும் பாடும் பெரும் புகழ் நான்மறை வேள்வியை காரங்கம் பண்ணி பண்ணினர்வாள் நீடுபொழில் திருவாரன் விளைதொழ வாய்க்குங்கொள் நிச்சலுமே. வாய்க்குங்கொள் நிச்சலம் எப்பொழுதும் மனத்து ஈங்கு நினைக்கப்பெற வாய்க்கும் கரும்பும் பெருஞ்சென் நெல்லும் சென்னும் வயலும் சூழ்திருவாரன் விளை வாய்க்கும் பெரும்புகழ் மூவுலகீசன் வடமதுரை பிறந்த வாய்க்கும் மணியிரம் கண்ணபிரானன் தன் மலரடி போதுகளே. மலரடி போதுகள் என் நெஞ்சத்தெப்பொழுதும் இருத்தி வணங்க பலரடியார் முன் பருளிய பாம்பனையப்பன் அமர்ந்துரையும் மலரின் மணிநெடு மாடங்கள் நீடு மதில் திருவாரன்விளை உலகம் மழிபுக உலகம் மலிபுகழ் பாட நம் நம் மேல்வினை ஒன்றும் நில்லாகெடுமே. ஒன்றும் நில்லாகெடும் முற்றவும் தீவினையுள்ளி தொழுமின் தொண்டீர் அன்றங்கமர்வன் நுறுப்பினங்கை அணிநெடுந்தோள் புணர்ந்தான் என்றும் எப்போதும் என் நெஞ்சம் துதிப்ப உன்னே உள்ளே இருந்து நின்ற பிரான் நின்ற அணிவ அணி திரு அணி நின்ற திரு அணி திருவாரன்விளை என்னும் நீள் நகரம் அதுவே. நீள் நகரம் அதுவே. மலர்ச்சோழைகள் சூழ் திருவா திருவாரன்விளை நீள் நகரத்துறைகின்ற பிரான் நெடுமால் கண்ணன் விண்ணவர்கோன் வான் வானபுறம்புக்கு முக்கட்பிரானை தொலைய போர்கள் போர்கள் செய்து வாணனை ஆயிரந்தோள் துணித்தாள் சரணன்றி மற்றொன்றிலே. அன்றி மற்றொன்றிலம் நின் சரணே என்றக விரும் பொய்கையின் வாய் நின்ற தன் நீழ்கழலேத்திய ஆணையின் நெஞ்சி நெஞ்சிடர் தீர்த்தபிரான் சென்றங்கெனித்துரைகின்ற செம்பொழில் சூழ் திருவாரன்விளை ஒன்றி வளஞ்செய்ய ஒன்றுமோ தீவினை உள்ளத்தின் சார்வல்லவே. தீவினை உள்ளத்தின் சார்வல்லவாகி தெளிவிசைம் போ பேரலுற்றால் நாவினுள்ளும் நாவினுள்ளும் உள்ளத்துள்ளும் அமைந்த தொழிலுள் நின்று யாவரும் வந்து வணங்கும் பொழில் திருவாரன்விளை இதனை மேவி வளஞ்செய்து கைதொழக் கூடுங்கால் எண்ணுமான் என் சிந்தனையே. சிந்தை மற்றொன்றின்றந்தால் மரத்தன்மை தேவபிரான் அறியும் சிந்தையினால் செய்ய செய்வதான் அறியாதன மாயங்கள் ஒன்றில் ஒன்றுமில்லை. சிந்தையினால் சொல்லினால் செய்கையால் நிலத்தேவர் குழு வணங்கும் சிந்தை மகிழ்திருவாரன் விளையுரை தீர் தீர்த்தனுக்கற்ற பின்னே. தீர்த்தனுக்கற்றபின் மற்றோர் சரணில்லை என்றெண்ணி தீர்த்தனுக்கே தீர்த்த மன மனத்தரசனாகி செங்கழுகூர் சடகோபன் சொன்ன தீர்த்தங்கள் ஆயிரம் ஆயிரத் துள்ளியை துள்ளிவை பத்தும் வல்லார் வளை வல்லார்களை தேவர்வைகள் தீர்த்தங்களே என்று பூசித்து நல்கி உரைப்பர் தம் தேவியர்க்கே என்று நம்மாழ்வார் பாசுரங்களால் மங்களாசனம் செய்யப்பட்ட பெருமாள் வேறு என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனும் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேல ரொம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேல ரொம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவ ரொம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா. இனி அடுத்து நாம் நடுநாட்டு திருப்பதிகள் என்று இரண்டு திருப்பதிகள் அவை அதை தரிசித்து விட்டு தொண்டை மண்டல தொண்டை நாட்டு திருப்பதிகள் இருபத்தி ரெண்டு அவைகளை தரிசிக்க தயாராவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.